Hi friends, welcome to Kanaka's Adupangarai official. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அதை பார்த்தீங்களா, நேற்று மார்க்கெட் போயிருந்தேன். அங்கே வந்து மாங்காய் இஞ்சி எனக்கு கிடச்சிது. ரொம்ப வாசனையாக இருக்கும், ரொம்ப நல்லாவும் இருக்கும். அதனால் நான் மாங்காய் இஞ்சி ஒரு கால் கிலோ வாங்கிட்டு வந்தேன். அதை இப்போது வந்து இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தோல் சீவிட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டுருக்கேன். இப்போது நம்ம கேரட் துருவுறதுல துருவி இன்றைக்கி மாங்காய் தொக்கு தான் பண்ண மாங்காய் இஞ்சி தொக்கு தான் பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறேன். இது இது எல்லாத்தையும் அதே மாதிரியே தோல் சீவிட்டு பார்க்கலாம். மாங்காய் இஞ்சி தொக்கு பண்ணுறதுக்கு நம்ம ஒரு கடாய் போட்டுருக்கோம். கடாயில் கடாயில் இப்போது நல்லா காஞ்சிடுது. இப்போது நல்லெண்ணெய் வேணுங்கிற அளவுக்கு குத்திக்கலாம். ஒரு குழுக்கரண்டி அளவுக்கு குத்திக்கிறேன். இது எதுக்கு பண்ண போகிறோம்னு கேட்டிங்கன்னா, மாங்காய் இஞ்சி தொக்கு தான் பண்ண போகிறோம். அதுக்கு தான் எண்ணெய் குத்தின்னு இருக்கேன். எண்ணெய் காயட்டும். அதுக்குள்ளே நம்மளோட மாங்காய் இஞ்சியை நான் பாருங்கள் இந்த மாதிரி நல்லா துருவி எடுத்துன்னு இருக்கேன். இப்போது இது அப்படியே வதக்கிட்டாக்கா மாங்காய் இஞ்சி சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். எண்ணெய் காயட்டும். காஞ்ச உடனே கடுகு போட்டுக்கலாம். மாங்காய் இஞ்சி வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. வந்து உங்களுக்கு அந்த இஞ்சி மாதிரி இதில் வந்து காரமே இருக்காது. மாங்காயோட வாசனை இருக்கும். அதை தொக்கு பண்ணி சாதத்தில் கலந்துண்டோ இல்லை தயிர் சாதத்துக்கோ தொட்டுண்டோன்னா அமக்கலமாக இருக்கும். அது கிடைக்கும் போது எல்லோரும் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். இப்போது எண்ணெய் காஞ்சிடுத்து. இப்போது நம்ம இதில் வந்து ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டு நல்லா வெடிக்கட்டும். பார்த்தீங்களா, கடுகு நல்லா வெடிக்கிறது. அதுலேயே இப்போது நம்ம பெருங்காயம் சேர்த்துக்கலாம். பெருங்காயம், மஞ்சப்பொடி ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். மஞ்சப்பொடி அதுலேயே நம்ம துருவி வச்சுருக்கிற மாங்காய் இஞ்சி சேர்த்துக்கலாம். மாங்காய் இஞ்சி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போது இதில் நம்ம இந்த தொக்குக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த மாங்காய் இஞ்சிக்கு தேவையான அளவுக்கு இந்த அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். பார்த்திங்களா, நம்ம குத்தின எண்ணெய் துளி கூட இப்போது இதில் இல்லை, வறட்டியாக இருக்குது, ட்ரையாக இருக்குது. ஆனால் இது வந்து நல்லா வெந்ததுக்கப்புறம் எண்ணெய் கக்கின்னு வர வரைக்கும் நம்ம கலரணும். இப்போது இது நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம காரப்பொடி, மிளகாய், அதான் மிளகாய் பொடி, அப்புறம் காஷ்மீரி சில்லி கொஞ்சம் சேர்க்க போகிறேன் கலருக்காக. அப்புறம் கடுகு பொடி, வெந்தய பொடி நம்ம ஏற்கனவே பண்ணி வச்சுருக்கோம், அதை தூவ போகிறேன். அதுதான் இன்றைக்கி இது நல்லா இப்போது வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் பார்க்கலாம். இது பார்த்திங்களா, நல்லா வெந்துன்னு நம்ம விட்ட எண்ணெயெல்லாம் பார்த்திங்களா எப்படி இதுவாகின்னு இருக்குன்ட்டு. இப்போது நம்ம இதை ஒரு கலரு கலரி விட்டுக்கலாம். இது வந்து நம்ம சீவினதுனால டக்குன்னு ஒரே சுழல்லையே வெந்துடும். அதனால் இதை இப்போ நல்லா கலரி விட்டுக்கலாம். இப்போ நம்ம கலரி விட்டுன்ட்டு இப்போ நம்ம ஸ்பைசஸ்லாம் இதில் சேர்த்துக்கலாம். உப்பு போட்டதுனால நல்லா வெந்துடும். இப்போ இதில் வந்து நான் காரத்துக்கு காரத்துக்கு இல்லை கலருக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர் எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் காரத்துக்கு நம்ம சாதா சில்லி சில்லி பவுடர் அது வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம்.
சின்ன ஸ்பூன் தான் இது, ஐஸ்கிரீம் ஸ்பூன். சேர்த்துட்டு இதை நல்லா கலரி விட்டுக்கலாம். பார்த்தீங்களா, இதை வந்து இப்போ நான் நல்லா கலரி விட்டுன்ட்டேன். இது இப்படி தான் இருக்குது. இப்போது இது நல்லா எண்ணெய் கக்கி வர வரைக்கும் நல்லா இது வதங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம கடுகு பொடியும் வெந்தய பொடியும் தூவி ஒரு கலரு கலரி இறக்கிட்டோம்னா நம்மளோட சூப்பரான மாங்காய் இஞ்சி தொக்கு ரெடி ஆகிடும். நம்ம கடையில் வாங்குறதெல்லாம் விட்டு நம்ம ஆற்றுல பண்ணுற மாதிரி வருமா? ஒரு கால் கிலோ வாங்கி அந்தந்த சீசன் கிடைக்கும்போது அதை அது பண்ணி வச்சுட்டோம்னா நல்லாயிருக்கும். அதனால் இப்போது மாங்காய் இஞ்சிக்கு எதேச்சியாக எனக்கு கிடச்சிது, நான் வாங்கின்னு வந்து இதை மாதிரி பண்ணுறேன். இது கொஞ்சம் தான் இருக்குது, பரவாயில்ல, கொஞ்சம் இருந்தால் என்ன போதும் நம்மளுக்கு. அதனால் இந்த மாதிரி நீங்களும் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதை பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வருது, உங்களுக்கே தெரியறதா? நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். வந்ததுக்கப்புறம் நம்ம அதை பொடியை தூவி இறக்கிக்கலாம். இப்போ இது கொஞ்சம் நாழி நல்லா வதக்கட்டும். நம்மளோட மாங்காய் இஞ்சி தொக்கு எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிடுது, எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுது. இப்போ இதில் நம்ம இந்த கடுகு பொடியும் வெந்தய பொடியையும் தூவிக்கலாம். தூவி ஒரு கலரு கலரி இறக்கினோன்னா நம்மளோட சூப்பரான மா இஞ்சி தொக்கு ரெடி. நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட் சொல்லுங்கள். அந்தந்த சீசனில் அது அது கிடைக்கும்போது வாங்கி பண்ணுறது தான் பெஸ்ட்டு. இப்போ இதை நல்லா கலரி விட்டுக்கலாம், எல்லா இடத்துலையும் படுற மாதிரி கலரி விட்டுண்டு ஒரு குட்டி பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டோன்னா நம்மளோட சூப்பரான மாங்காய் இஞ்சி தொக்கு ரெடி ஆகிடுது. பார்த்தீங்களா, எவ்வளோ அல்வா மாதிரி அப்படியே திரண்டு வருது பார்த்தீங்களா? அவ்வளோதான், நம்மளோட மாங்காய் இஞ்சி தொக்கு ரெடி. அவ்வளோதான். இதை இன்னும் ஆற ஆற மேலே இருக்கிற எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு நல்லா வரும். இப்போது நம்ம இதை அவ்வளோதான், இதை நம்ம இப்போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிட்டு ஒரு குட்டி பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் சொல்லுங்கள். கமெண்ட் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணிக்கோங்க. Bye friends.